வணக்கம். அதிகாலையே தன்னுடைய அண்ணன் மு.க. முத்துவின் வீட்டிற்கு சென்று முதலமைச்சர் mk Stalin அவர்கள் செய்த நெகிழ்ச்சி செயலியே உருகி போன அவரது குடும்பத்தினர்.
அப்படி
அப்படி அதிகாலையே மு.க. முத்து அவர்களது மறைவு செய்தி அறிந்ததும் அவரது இல்லத்திற்கு நேரில் சென்று முதலமைச்சர் mk Stalin அவர்கள் என்ன செய்தார் என்பது பற்றிய முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் கருணாநிதி அவர்களது முதல் மனைவி பத்மாவதிக்கு பிறந்தவர் மு.க.
முன்னாள்
முத்து அவர்கள்.
அணைய
விளக்கு, பூக்காரி, பிள்ளையோ பிள்ளை உள்ளிட்ட பல்வேறு படங்களில் இவர் நடித்துள்ளார். இதில் பிள்ளையோ பிள்ளை படம் மு.க. முத்துவின் தந்தையான கலைஞர் கருணாநிதி அவர்களது கைவண்ணத்தில் உருவான படமாகும்.
இவர்
இவர் திரைத்துறையில் ஒரு சில படங்களில் நடித்த பின்னர் திரைத்துறையிலிருந்து விலகினார்.
எம்ஜிஆர்
போலவே உடை, நடை, பாவனைகளோடு நடித்தவர் மு.க. முத்து அவர்கள். ஆனால் இவரது படங்கள் பெரிய அளவில் கை கொடுக்காததால் திரைத்துறையை விட்டு விலகினார்.
பின்னர்
தந்தை கருணாநிதியுடன் ஏற்பட்ட மனக்கசப்பு காரணமாக தனித்து வசித்து வந்தார். மேலும் அரசியல் பணிகளிலும் விருப்பமில்லாமல் ஒதுங்கி கொண்டார்.
அதாவது
அதாவது மு.க. முத்து அவர்கள் வறுமையில் சிரமப்பட்ட போது அன்றைய முதலமைச்சராக இருந்த ஜெயலலிதா அவர்களை சந்தித்து நிலை குறித்து எடுத்துக்கூறிய நிலையில் ஜெயலலிதா அவர்கள் அவருக்கு ரூபாய் 5 லட்சம் நிதியுதவி அளித்தார்.
தனது இதனால்
ஆனால் கலைஞர் கருணாநிதி அவர்களது கோபத்திற்கு ஆளான மு.க. முத்து அவர்கள் கடைசி வரை தனித்தே வாழ்ந்து வந்தார்.
முக
முத்து அவர்களுக்கு சிவகாம சுந்தரி என்ற மனைவியும் அறிவுநிதி என்ற மகனும் தேன்மொழி என்ற மகளும் உள்ளனர்.
இந்த
நிலையில்தான் கடந்த சில ஆண்டுகளாக மு.க. முத்து அவர்களுக்கு உடல்நிலை மோசமாகி சிகிச்சை பெற்று வந்தார்.
அப்போது
அப்போது மனம் கேட்காமல் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் சமீபத்தில் உடல்நலக்குறைவு காரணமாக காவேரி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்த தன்னுடைய அண்ணன் மு.க. முத்து அவர்களை நேரில் சென்று சந்தித்து நலம் விசாரித்ததோடு அவர்களுக்கு தேவையான உதவிகளையும் செய்து கொடுத்தார்.
இந்த
நிலையில்தான் இன்று காலை 8 மணி அளவில் மு.க. முத்து அவர்கள் மறைந்தார்.
அதன்
படி இந்த செய்தி அறிந்ததும் பதறிப்போன முதலமைச்சர் mk Stalin அவர்கள் உடனடியாக தன்னுடைய அத்தனை புரோகிராம்களையும் கேன்சல் செய்துவிட்டு சென்னை ஈஞ்சம்பாக்கத்தில் உள்ள மு.க.
நேராக
முத்து அவர்களது இல்லத்திற்கே நேரில் சென்று அவருக்கு மரியாதை செலுத்தினார்.
மேலும்
மேலும் கடைசி காலம் வரை தனியாக வசித்து வந்த தன்னுடைய அண்ணன் மு.க. முத்து அவர்களுக்கு உரிய மரியாதை செலுத்தும் விதமாக முத்து அவர்களது குடும்பத்தாரிடம் அண்ணனை கோபாலபுரம் இல்லத்திற்கு கொண்டு செல்லலாம் என்று கூறியிருக்கிறார்.
முக மேலும்
மேலும் உடனடியாக அதற்கான ஏற்பாடுகளையும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் செய்து வைத்தார்.
அதன்
அப்படி உடனடியாக மு.க. முத்து அவர்கள் கோபாலபுரம் இல்லத்திற்கு கொண்டு செல்லப்பட்டார்.
இதனைத் தொடர்ந்து
தொடர்ந்து கோபாலபுரம் இல்லத்தில் பல்வேறு முக்கிய பிரமுகர்களும் மு.க. முத்து அவர்களுக்கு மரியாதை செலுத்தி வருகின்றனர்.
தன்னுடைய
மகன் மு.க. முத்து அவர்கள் மீது மனக்கசப்பில் இருந்த கலைஞர் கருணாநிதி அவர்கள் கடைசி வரை மு.க. முத்து அவர்களை தங்களுடன் சேர்த்துக் கொள்ளவில்லை.
அதை
போல் தனது கடைசி காலம் வரையிலும் மு.க. முத்து அவர்கள் தனியாகவே வசித்து வந்தார்.
இந்த நிலையில்.
நிலையில் மறைந்த தன்னுடைய அண்ணன் மு.க. முத்து அவர்களுக்கு உரிய மரியாதை செலுத்தும் விதமாக இன்றைய தினம் அவரை தனது கோபாலபுரம் இல்லத்திற்கு கொண்டு சென்று அனைவரையும் அங்கு வைத்து அவருக்கு மரியாதை செலுத்த வைத்த முதலமைச்சர் mk Stalin அவர்களது இந்த செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.